ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரனை வந்து கண்மணி போட்ட திட்டப்படி அவங்க வந்து தூக்கிருந்தாங்க. அந்த விஷயம் வந்து மாறனுக்கு தெரிய வரவும் மாறனும் வந்து ராமச்சந்திரனை காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்களோட அறிவழகுன்னு சேர்ந்துக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சுட்டு அப்புறமா ராமச்சந்திரனை காப்பாற்றிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாமாவை காணலைங்கிற விஷயம் வந்து இங்கே கல்யாண வீட்டில் தெரிய வரும். அதுக்கப்புறமா என்ன, நம்ம நினச்ச மாதிரிக்கு கார்த்தி பிருந்தாவோட கல்யாணத்தை நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே விஜி வராங்க. விஜி வந்ததுமே கண்மணி கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா மாமாவை காணலை, என்ன தூக்கிட்டீங்க போலுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு, என் விஷயத்துல நீ ரொம்ப ஓவராக தலையிட்டு இருக்காத, நீ என்னமோ மாமாவை தூக்குறத பற்றி ஒரு ஐடியா சொன்ன, அதனால நான் கேட்டுக்கிட்டேன், அதுக்காக நீ என் விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காத, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கண்மணி சொல்லவோ, என்னக்கா இவ்வளோ பெரிய விஷயத்த நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன், ஆனால் நீங்கள் மாமாவை தூக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அசால்ட்டாக மாமாவை தூக்கிட்டு போயிட்டீங்களே, பரவாயில்லக்கா, ஆனாலும் உங்ககிட்ட நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், ஆனால் அந்த விஷயம் மட்டும் நான் வந்து இப்போ நீங்கள் தான் பண்ணினீங்கன்னு சொன்னேன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களை எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லவும், என்ன என்னை வந்து மிரட்டிட்டு இருக்கிறியா அப்படின்னு கண்மணி கேட்கவும், ஐயோ உங்களெல்லாம் மிரட்ட முடியுமாக்கா, நீங்களாம் எவ்வளோ பெரிய ஆளு, நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, உங்களை போய் நான் மிரட்ட முடியுமா அப்படின்னு சொல்லவும், சரிதாங்க எதுக்கும் நீங்கள் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜி போகவும், இவளுடைய போக்கே சரியில்லையே, ஆனால் இவ நல்லவளா கெட்டவளா, ராமச்சந்திரன் மாமாவை கடத்திருக்கோன்னு சொல்றதுக்கு இவ தான் ஐடியா கொடுத்தா, ஆனால் வந்து நம்மளை இவ மாட்டி விடவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் வந்து எல்லார்ட்டுமே வந்து ரொம்ப நல்லவ மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறா, ஆனால் ஒவ்வொருத்தரையும் தூக்குறதுக்கு நம்ம கிட்ட ஐடியாவும் சொல்லிட்டு இருக்கிறா, இவ ஆக மொத்தத்துல இவ என்ன மாதிரிக்குன்னே தெரியலையே, இவ நல்லவளா கெட்டவளான்னு ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படின்னு கண்மணி வந்து விஜயை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜய் வந்து திரும்பவும் வராங்க. என்னக்கா நான் நல்லவளா கெட்டவளான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படிங்கவும், இங்க பாரு நம்ம மனசுக்குள்ள நினைச்சதை அப்படியே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்க்கும்போது அப்ப விஜய் சொல்றாங்க, அக்கா நான் ரொம்ப நல்லவக்கா, அது மட்டும் இல்லாம நான் ரொம்பவே பாவப்பட்டவக்கா, எனக்கு இந்த மாதிரிக்கு சூழ்ச்சியெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதுக்கா, நான் வெகுளித்தனமா கிராமத்துல வளர்ந்தவா, அப்படி இருக்கும்போது உங்களை மாதிரிக்கெல்லாம் வந்து நான் இருக்க முடியுமா என்ன, நீங்க எம்புட்டு படிச்சிருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு வசதியோடு இருக்கிறீங்க, நான் அதுக்கு கால் தூசி கூட வரமாட்டேங்கா, நான் ஒரு படிக்காதவா, எனக்கு வசதியும் கிடையாது, நானே வந்து மூணு வேளை சோறுக்கும் ரெண்டு துணிமணிக்கும் நான் ராமச்சந்திர மாமா வீட்டில் நான் ஒட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு உங்க அளவுக்கு அறிவுலாம் கிடையாதுக்கா, அந்த மாதிரிக்கு சூழ்ச்சி பண்றதெல்லாம் தெரியாது, ஏதோ வாய்க்கு வந்ததை நான் சொல்லுவேன் அவ்வளோதான்க்கா, மற்றபடி நான் ரொம்ப நல்லவக்கா அப்படின்னு விஜய் சொல்லிட்டு போகவும் கண்மணி வந்து விஜயை பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த டிரைவர் வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரிக்கே உங்கள் மாமாவை தூக்கியாச்சுது, இன்னும் என்ன உங்கள் மாமாவை காணலைன்னு சொல்லிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திட வேண்டியதானே மேடம் அப்படிங்கும்போது, நம்மளாவே சொல்லக்கூடாது, அவங்களாவே தெரிஞ்சுக்கிடட்டும், அப்போ நம்ம கொஞ்சம் ஊதி பெருசாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா வந்து பிருந்தாவை அழைச்சிட்டு வராங்க. அதே மாதிரிக்கு கார்த்தியும் மணமேடைக்கு வரவும் உடனே வந்து அவங்க வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கே மாறனா அண்ணனெல்லாம் காணலை எங்கே அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட கேட்கும் போது அப்போ வீரா வந்து அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாங்க வள்ளியம்மா அப்படின்னு சொல்லவும், என்ன வீரா நானும் நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், கொஞ்ச நாளமாக பிருந்தாவை காணாமல் போயிட்டு இருந்தா, நீ என்னன்னா ரூமில் தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னன்னா அண்ணனை காணாமல் போயிட்டாரு, எங்கே போயிட்டாரு, அது மூர்த்த நேரத்தில் அண்ணனும் மாறனும் எங்கேயும் போக மாட்டாங்களே, எங்கே தான் போயிட்டாங்க அப்படிங்கும்போது இதை கேட்டுட்டு கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜி வந்து சொல்கிறாங்க, என்னக்கா உங்கள் திட்டப்படி இப்போ கல்யாணம் நிற்க போது போலுக்கு அப்படிங்கும்போது நீ தயவு செய்து கொஞ்சம் வாயை வச்சுட்டு பேசாமல் இருக்கிறியா அப்படின்னு கண்மணி வந்து விஜிட்ட வந்து திட்டிக்கிட்டு இருக்கவும் சரிதாங்க சரிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜியும் வந்து பேசாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜி வந்து அவங்க வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாமாவை நான் காலையிலேருந்து பார்க்கவே இல்லை வள்ளியம்மா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நானும் பார்க்கவே இல்லை, அண்ணன் எங்கே போயிட்டாரு, ஒரு வேளை கிச்சனில் ஏதாவது நின்றுட்டு இருப்பாரோ அப்படின்னு சொல்லும்போது அவர் எதுக்காக அங்கே போய் நிற்க போறாரு எங்கே முகூர்த்த நேரத்துக்குள்ள, அதனால அவர் எங்கே போனாருன்னு தெரியல, மாறன் மாச்சாவையும் காணலை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளிக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருது. என்னது விஜய் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அவங்க ரெண்டு பேரையும் காலையிலேருந்து காணலை, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு வீரா கிட்ட வந்து திரும்பவும் கேட்கும் போது அப்போ வீரா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக அங்கே தான் நிற்பாங்க வள்ளியம்மா, நீங்கள் ஒன்றும் பதட்டம் அடையிறாதீங்க, அவங்க வந்துருவாங்க, நான் சரி ஃபோன் பண்ணால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா நான் அப்பாவோட வந்துட்டு இருக்கிறேன், நீ அது வரைக்கும் கொஞ்சம் எப்படியாவது சமாளிச்சிரு அப்படிங்கும்போது முகூர்த்தத்துக்கு வேற டைம் ஆகி போச்சுது, வள்ளியம்மா வேற உங்க ரெண்டு பேரையும் காலையில சொல்லி தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம் இப்போ வந்துருவோம், நீ அது வரைக்கும் எப்படியாவது சமாளிச்சிரு அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து வீராவோட அம்மாவும் பிருந்தாவும் கேட்குறாங்க, எங்க அண்ணனை காணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிவழகனை பற்றி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து வீராவுக்கு தெரியும் அறிவழகனும் அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறனோட தான் இருக்கிறாங்க. ஏன்னா மாறன் வந்து ஃபோன் மூலில் வந்து இந்த விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அப்போ இதை வேற சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எங்கே போயிருக்க போறாரு, அவர் இங்கே தான் எங்கேயோ ஃபோன் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே வந்து விஜய் வந்து பார்க்குறாங்க, ஆமாம் அவரை காணலையே, அவர் எங்கே போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரை ஒன்றும் தூக்கு நாய்க்கு கல்யாணம் ஒன்றும் நிற்க போகிறது கிடையாது, அதனால அவருக்கு வந்து எந்த ஆபத்தும் வரப்போறது இல்லை கண்மணியால், அவர் எங்கே போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போயிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரனுக்காகவும் மாறனுக்காகவும் காத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா ராமச்சந்திரனும் மாறனும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அண்ணா நீ எங்கே தானே போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைம்மா ஒரு முக்கியமான வேலையாக இருந்தது அதனால தான் போனேன், மாறனை வந்து என் கூட கூட்டிகிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லவும், என்னன்னா முகூர்த்தத்து நேரம் டைம் ஆகுது, இந்த நேரத்தில் போய் நீ வெளியே போயிட்டு இருப்பியா, சரி சரி அப்படி வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அப்படியே கண்மணியை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது கண்மணி வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே கண்மணி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க, மாமா விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த ஆட்கள் வந்து ஃபோன் பண்றாங்க. மேடம் நாங்க வந்து கரெக்டாக தான் வச்சிருந்தோம், ஆனா மாறன் வந்து தான் இந்த மாதிரி காப்பாத்திட்டு போயிட்டா அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, கொஞ்ச நேரம் மட்டும் சமாளிச்சிருந்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை இதை வச்சு நிறுத்திருப்போம்லான்னு சொல்லிக்கிட்டு கண்மணி வந்து அந்த அவங்கள போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது அவங்க ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து பின்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மாறன் கேட்குறாங்க, எதுக்கண்ணி நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, பிருந்தாவையும் தூக்குனீங்க, இப்போ அப்பாவையும் தூக்குனீங்களே, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து ரொம்பவே ஆவேசத்தோட கண்மணி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி சொல்றாங்க, இங்க பாரு, தேவையில்லாம நான் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு என் மேல பழியை தூக்கி போட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும், நீங்க ஃபோன்ல பேசினதா நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கப்புறம் நீங்க எப்படி என்கிட்ட பொய் சொல்ல முடியும், உங்களுக்கு இந்த குடும்பத்துல என்னதான் பிரச்சனை, அதுதான் உங்க அண்ணனோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியாச்சுல, இதுக்கப்புறம் எதுக்காக அந்த குடும்பத்தை வந்து இந்த மாதிரி கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதுவும் அப்பா உங்க மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, நீங்க இப்படி அப்பாவை தூக்கிட்டீங்கன்னு விஷயம் மட்டும் இப்ப அத்தைக்கு தெரிஞ்சுன்னா அத்தை சும்மா விடுவாங்களா, எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே நீங்க வீட்டை விட்டு நீங்க போனீங்க, ஆனா இதுக்கப்புறம் வந்து என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, அப்பாவை நீங்க தான் தூக்குனீங்கிற விஷயம் மட்டும் இப்ப அத்தைக்கு தெரிஞ்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆவேசத்தோட பேசிட்டு இருக்காங்க.